வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி காலையில் நாங்கள் என்ன சாப்பிட்டோன்னா,
இட்லி இல்லையா அன்றைக்கி காலையில்? இட்லி சாஃப்டாக இருக்குது.
தேங்காய்
தேங்காய் சட்னி காலைல சாப்பாடு.
ம்
அப்புறம் நேற்று வச்ச கறி குழம்பு.
கறி குழம்பு.
நேற்று வச்ச கறி குழம்பா?
நேற்று வச்ச மீன் குழம்பு தான் இட்லிக்கு நல்லாயிருக்கும்.
ஆமாம்.
அதே மாதிரி இன்னைக்கு கறி குழம்பு கறி குழம்புல மீதி கொஞ்சம் இருந்துச்சு, அது
இன்னைக்கு மீன் குழம்பு இல்லை, அதனால் கறி குழம்பு சாப்பிட போகிறோம். இன்னைக்கு எங்களுக்கு இன்னைக்கு மெயின்டெனன்ஸ் கரண்ட் இருக்காது, ஃபுல் டே கரண்ட் இருக்காது. அதனால தான் நாங்கள் வந்து சீக்கிரமாக சமைச்சிடுவோம், எல்லாம் வச்சிடுவோம். நீங்களும் சாப்பிடுங்க. பாய்.
நீ இது சொல் பாயா. சுண்டக்காய் மரம்.
கவ்வாத்து வெட்டுறோம். ஏன்னா ஒரு மாதிரி இலையெல்லாம் சுருங்கிச்சு. கட் பண்ணி விட்டா நல்லா ஃப்ரெஷ்ஷாக வளரும்ல. நிறைய காயெல்லாம் எடுத்து போகுது.
அந்த காயெல்லாம் இருக்கு இல்லையா? வெட்டியாச்சா அது?
ம்
அந்த கிளைய தனியாக கையில் எடுத்துக்கோமா. கையில் இப்படி
முள்ளு இங்க பாருங்க, ஏற்கனவே ரத்தம் வருது குத்தி.
இல்லை, இப்படி இப்படி
இந்தாங்க, கவ்வாத்து வெட்டினதுல சுண்டக்காய், பச்சை சுண்டைக்காய் இதில் கிடைச்சிருக்கு.
கூட இல்லை, ஜாஸ்தி தான் இது.
இது கடையிலலாம் விற்கிறாங்க தெரியுமா?
கடையில் செம்ம விலை இது, முந்நூற்றம்பது ரூபா கிலோ.
ம் நமக்கு இருக்குது தோட்டத்தில்.
அதாவது ஆனால் நமக்கு ஜாஸ்தி இல்லை இது.
நமக்கு இது கூட.
இது கூட தான் இப்போ வெட்டினதுனால எடுத்தோம்.
ம்
பாருங்க எவ்வளோ இந்த சின்ன கூடையில முக்கா
அந்த பேஷன் ஃப்ரூட் கொடி, அந்த பேஷன் ஃப்ரூட் கொடி பக்கத்துல இருந்து எடுத்தது அது.
நிறைய பச்சை சுண்டக்காய் கிடைச்சிருக்கு.
இது வந்து நமக்கு நாலு நாளைக்கு போதுமே இது.
இது நமக்கு இல்லை, இப்போ நாளைக்கு பேட்டிக்குள்ள போறாங்கல்ல, அது எடுத்து போய் மட்டக்களப்பு. அந்த வாழைப்பூ தாங்க துளசி, அதுவும் பாருங்க வாழைப்பூ. இது நல்ல வாழைப்பூ.
மொத்தம் கெட்ட வாழைப்பா.
அது கசக்கம்ல பெருசு, இது நல்லா இருக்கும்.
ம் சரி சரி.
வாழைப்பூ வடை, வாழைப்பூ பொரியல், இந்த
ம்
ஆனா இன்னைக்கு வாழைப்பூ வடை செய்ய முடியாதுமா,
மாதிரி செய்யலாம். இல்ல
கரண்ட் இல்லைல்ல, எப்படி செய்ய போற?
கரண்ட் இல்லை.
கரண்ட் இல்லை, சும்மா சொல்றேன் இதுல செய்யலான்னு.
ம்
இப்போ ரெண்டு மூணு நாளாக வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஜன்னலெல்லாம் திறந்து வச்சுருக்குறோம். அப்போ தான் வெளியே வந்து சில்லுன்னு காற்று வரும். ஜன்னல் திறந்தால் நல்லா தோட்டம் வெளியே தெரியும், நல்லா காற்றடிக்கும். நல்லா சூடுனால தான் இப்படி திறந்து வச்சுருக்குறோம்.
இதுதான் கலர் பொன்னாங்கண்ணி. நேற்று சொன்னோம்.
முத்து பத்தாதா? சரி சரி,
பூ இருக்கா? வாழைப்பூ. ம் அந்த பூவையும் வெட்டிடுங்க, பார்த்து வழுக்கி விழுந்துடாதீங்க.
கொஞ்சம் கீழே போட்டாரு வெட்டலை.
போச்சு.
இன்னும் ஒரு வாரம் கழிச்சு எடுத்துக்கலாம்.
ம்
ஒரு வாரம்.
இங்கே பாருங்க, மாங்காய் பிஞ்சு.
மாமரத்துலலாம் நிறைய பிஞ்சு வந்திருக்குது. கூடிய சீக்கிரத்தில் மாங்காய் வந்துடும் பெருசாக. அதுக்கப்புறம் மாம்பழம் சாப்பிடலாம் சூப்பராக.
இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் விடும் போது தான் நான் எடுத்து மாவடு செய்வேன்.
இதுதான் வாட்டர் ஆப்பிள் மரம். அதில் ஏறி இப்போ பறிக்க போகிறேன்.
வாட்டர் ஆப்பிள் மரத்தில் பையன் ஏறுறான். இன்னைக்கு நிறைய பழம் இருக்கு, அதை பறிச்சு விட்டுருக்காங்க. எல்லாத்தையும் வந்து கடிக்குது. அணிலும் குருவியெல்லாம் சேர்ந்து கடிக்கிறாங்க. வந்து மரத்தில் ஏறினாரு, இப்போ நாய்க்கூட்டில் ஏறுறான். ஏன்னா மரத்தில் ஏறி அந்த கீழே தொங்கிட்டு இருக்கு, எடுக்க முடியல. இப்போ டீனாவுடைய பழைய கூடு இருக்குங்களா, அந்த கூடு பார்த்து நடுவில் கம்பி இருக்கிறதுல கால் வை. ஆ பாரு, ஆ பாரு, கால் வச்சு கால் வச்சு கொஞ்சம் நல்லா சிவப்பாக இருக்காது பாரு. மேடம் வராங்க, மேடம் வராங்க, அப்படியே மூலம் தாளெல்லாம் அடிங்க, மேடம் வராங்க, மூலத்தாளம் எல்லாம் அடிங்க.
இவ்வளோ பழம் இங்கே இருக்கு, பக்கத்துல இருக்குதுல, நான் பறிக்கிறேன் கிட்ட.
இந்த இதை நீ குடி குடி. வெயிட் சார், வெயிட், இது இன்னுமா?
சரி வாங்கிடுவேன் ஃபர்ஸ்ட்.
ம் அதான் அப்புறம் பறிப்பாத. ஐயோ அப்புறம் கீழே குடிச்சு குடுறா, அப்படியே தூக்கி போடாத. பார்த்து பார்த்து நடுவில் கால் வைக்காத, அந்த கம்பி இருக்கிறத பார்த்து கால் வை.
வழுக்கிடுவேன் ஜாக்கிரதை.
கம்பி இருக்கிற மற்ற பார்த்து கால் வை.
அப்படி கூட வச்சுங்க.
ஆ அதான் அதான்.
இங்க பாருங்க, நான் ரெண்டு பறிக்கிறேன். ஐயோ கொத்து, இங்க பாருங்க, ஒரு கொத்து அப்படியே வந்துச்சு கையில.
அநியாயத்துக்கு இலைய பறிச்சிட்டேன்.
சரி அது இப்படி இழுத்த வந்துச்சு, டக்கென்று வந்து விட்டது.
ஃபைன் போடணும், ஃபைன் போடணும். இப்போ பாரு, ஆண்ட்ரூ ஆண்ட்ரூசன் பறிச்சிட்டு இருக்கான் பாருங்க. இன்னும் ஒழுங்கா பறிச்சா நீ தான் இலையெல்லாம் பிக்கிற.
இல்லைன்னா
சரி, இங்கே மூணு காய் இருக்கு பாரு. இதுல இப்படி வா, இப்படி வா, இங்கே வா, இங்கே வா.
இங்க பாருங்க, காலையில அந்த பச்சை கிளி சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. காலையில அந்த குட்டி பச்சை கிளி சாப்பிட்டுச்சு.
ஆ அதான்.
இங்க பாருங்க எப்படி சாப்பிட்டுட்டு போயிருக்குது. அழகா கொத்தி கொத்தி சாப்பிட்டு கொறிச்சி இருக்குது.
ம்
ரொம்ப அழகான கிளி, குட்டி கிளி.
ம் மூணு சூப்பர் பழம் இது.
கூட ஃபுல்லா வாட்டர் ஆப்பிள் கிடைச்சிருக்குது. இன்னும் நிறைய இருக்குது. இந்த சின்ன கூடையில நாங்க எடுத்துட்டோம். நல்லா வெயிலுக்கு ஏற்ற தண்ணி காய். எப்படி டேஸ்ட்டுன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். தண்ணி தாக்கத்துக்கு நல்லா சாப்பிடலாம் இந்த காயை. அழகா இருக்குது. ஆ ஐயோ, கலரை பாருங்க எவ்வளோ அழகா.
இது மாதிரி நிறைய கிளி பறக்கும், குட்டி குட்டி கிளி. இந்த பழத்தை சாப்பிடவே வரும். ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும்.
நாங்கள் இப்போ வந்து அவகாடோ எடுக்க போகிறோம். பட்டர் ஃப்ரூட் அந்த இடத்துல இருக்குது. கேட்டை தாண்டி அங்கே போனோம். இப்போ வந்து சீசன்னால ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பழுக்கும். இப்போ எடுத்து வச்சோன்னா கரெக்டாக இருக்கும். ஆனால் மரம் ஃபுல்லாக எடுக்கணும்னா இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. வெயில் பார்த்தீங்களா எப்படி அடிக்குது.
ஆனால் இப்போ நைட்டானா மழை பெய்யுது பத்தியா?
நைட்டில் வந்து ஒரு ரெண்டரை மணி ஆனதுக்கப்புறம் இருட்டிட்டு, அதுக்கப்புறம் பகல் ரெண்டரை மணிக்கு இருட்டுது.
நைட்டா பகல் ரெண்டரை மணிக்கா தூரியன் பூ
டூரியன் பூவை பாருங்க, நேற்றே காமிச்சேன். நிறைய பூ. இப்போ வந்து இந்த மே மாசம்னா பழங்களுக்கான டைம் வந்து நல்லா இந்த மே மாசத்துல தான் வருது. டூரியன்.
நான் கரு கருக்குன்னு பழம் கடிச்சு சாப்பிட்ற சத்தமும் வரும் இல்லை? இல்லை வாட்டர் இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆமா,
இதா
நல்ல தண்ணி காய் தானே, நல்லா தண்ணி தாக்கத்துக்கு நல்லா இருக்கும். பாருங்க, இப்ப அந்த சீசன்லாம் முடிஞ்சிச்சு. உக்ரச அப்புறமா வெரலும் இருக்குது. ஒரு ஒரு சீசனுக்கு ஒரு ஒரு இது வருது. இப்போ பேஷன் ஃப்ரூட் வருது. வெயிலுக்கு ஏற்ற பழங்கள்லாம் ஜூஸ் போட்டு குடிக்கிறதெல்லாம் வருது. மாம்பழம் சூப்பரா வரும். இன்னும் ஒரு ரெண்டு மாசம் இல்ல, நிறைய மாம்பழம் இருக்கும்.
அந்த டைம்ல தான் நிறைய பச்சை கிளி எங்க இருந்து இல்லாம வரும்.
ஆமா, குரங்கு வருமே.
நூத்து கணக்குல குரங்கு இங்க வராது.
குரங்கு சில நேரத்துல இந்த மாம்பழத்தை தேடி வந்துரும். பாருங்க எப்படி வெயில்ல போயிட்டு இருக்கிறேன். நல்லா வெயில் அடிக்குது. அங்க இருக்குது.
இங்க ஒரு பழத்தை வெட்டி போட்டிருக்கிறாங்க வேற.
என்ன பழம் என்ன பழம் பாரு, என்ன பழம் பாரு?
ஜம்பு காயாது
பம்பளி மாஸ், பிஞ்சு பம்பளி மாஸ்.
அந்த பிங்க்கு பழம், பிஞ்சு பம்பளி மாசு தெரியாம வெட்டி இருக்கிறாங்க.
இது ஏறி காய போடுறதுக்கு பிடிக்கிறதுக்கு.
ஏற்கனவே நம்ம மாம்பழம் இப்படிதான் பறிச்சோம்.
ஆமாம், இது இப்படிதான் பிடிக்கணும். இது இப்படி பிடிச்சிட்டு இருந்தால் நடுவில் கரெக்டாக அப்படி உள்ள இல்லை.
இது விழுந்துச்சுன்னா
அந்த இதை கலட்டிட்டு, இந்த குச்செல்லாம் கலட்டிட்டு அதே பேக்கில் போட்டு காய கொண்டு போயிடுவாங்க வீட்டுக்கு.
இந்த காயெல்லாம் உள்ள போடுவோம்.
அவகாடோ.
எப்படி ஷைனிங்கா இருக்குது பாத்தீங்களா அந்த பழம்.
ம் அப்படியே சாப்பிட்டாலும் முகமும் ஷைனிங் ஆயிரும்.
இது வந்து ஃபேஸ்க்கும் ஆமா ரொம்ப நல்லது இந்த பழம். பழத்தை பறிக்க போறோம். திருப்பி இப்ப ஆனந்தராஜ் இட்லி கடை ஏறாரு.
இட்லி கடை
அவன் ஆண்ட்ரூ போயிட்டான்.
ஆண்ட்ரூக்கு வந்து ஓரத்துக்கெல்லாம் போய் பெரிய பழம் பார்க்க தெரியல. ஸோ அது இட்லி கடை தான் எக்ஸ்பீரியன்ஸ் அதில்.
ஏன் இட்லி கடை பேரு?
அது ஏதோ வந்துருச்சு, என்னன்னே தெரில, ரீசனே தெரியாது.
போடுங்க கரெக்டா, என் மூஞ்சி மேலேயே போட்டுருந்தீங்க. ம் இங்க கீழே இங்க வைக்கிட்டா
வச்சுரு.
இது நல்லா பெருசு.
இதுதான் பெரிய காய். இது
இன்றைக்கி ஒரு சின்ன அறுவடை தான் நம்ம செஞ்சோம். இன்னும் நிறைய மரத்தில் காய் இருக்குது. முத்துனதுக்கப்புறம் எடுக்கலாம், இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
எத்தனை காய் அந்த இருக்கு என்னங்களா காய்? ஒன்பது.
இது பாருங்க, நல்லா மஞ்சள் கலர்ல இருக்கு, பழுக்க போகுது.
இந்த பழம் வந்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லது, அதே மாதிரி ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. இதில் வந்து குட் கொலஸ்ட்ரால் இருக்குது. அதனால் இதை சாப்பிட்டா நல்லா ஸ்கின்னெல்லாம் பளபளன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டோன் இருக்குல்ல கிட்னியில், அவங்க இந்த பழத்தை நல்லா சாப்பிட்டா நல்லா யூரின் போயிட்டு அந்த அடைப்பெல்லாம் எடுத்துரும், ஸ்டோனும் கரைஞ்சிரும்.
உள்ள இருக்கிற சீடு தனியா ஆடும், அப்போ நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். வெட்டிட்டு அந்த உள்ள அப்படியே எடுத்து நல்லா சீனி போட்டு சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
ம்
அப்படியே கூட சாப்பிடலாம், ஜூஸும் குடிக்கலாம்.
ஜூஸும் குடிக்கலாம்ல இது, Avocado juice.
ம்
அவகாடோ சூஸ்.
இது சாலட்க்கெலாம் போடலாம்ல,
ம் சாலட் போடலாம். அது ஃப்ரெஷ் வெஜிடபிள் சாலட்ஸுக்கு இதையும் போடுவாங்க. அதை
இதை போடலாம். ம்
அது அவகாடோ சாலட்னே சொல்லுவாங்க அது. ஏன்னா அப்புறம் நிறையா ஃபுட் மிக்சிங்க்கெல்லாம் போடுவாங்க.
ம்
அது நல்லாயிருக்கும் அவகாடோ.
ஆமாம், ஸ்மெல்லு நல்லா இருக்குது.
அந்த அந்த கீழே ஒன்று எடுத்து கொடுத்துருமா. அதை விட்டா ஆந்திரா விட்டால் பேக் சாஞ்சிரும். எத்தனை பழம் அந்த?
அறுபத்தி மூணு
அறுபத்தி மூணா? இது அறுபத்தி நாலா?
அறுபத்தி நாலு.
சரி, அது வேண்டாம், அது வேணாம்.
இந்த பழத்தை வச்சு நிறைய ஸ்கின் க்ரீம்லாம் ரெடி பண்ணுறாங்க. லோஷன், பாடி பட்டர், அந்த க்ரீம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
மக்களே இங்கே பாருங்கள், வெயில் எப்படி அந்த இடத்துல பாருங்கள், வெயில் எப்படி அடிக்குது. இந்த பெரிய மரம் இருக்குதுல்ல, இது வந்து ஒரு நூறு வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு, இரநூறு வருஷம்.
ஏ இரநூறு வருஷத்துக்கு மேலே இருக்கும். ம்
எவ்வளோ பெரிய நிழல் கொடுக்குது இந்த மரம். காற்று அப்படியே மெல்லிய காற்று, சிலு சிலுன்னு.
ம் உண்மைக்குமே ரிலாக்ஸிங்காக இருக்குது.
இங்கே இப்படி உக்காந்துட்டு இருந்தா நல்லா தூக்கம் வரும்.
ஆனால் ஒன்று, அந்த செந்தில் கவுண்டமணி படம் ஒன்று இருக்குது பார்த்தியா?
நல்லா. ஆ
இங்கே யாரோ சொப்ப சொக்கான்னு தூங்கி கொரட்டை விட ஆரம்பிச்சு யாரோ பண்ணி இருக்குன்னு நினச்சி சுட்டாங்கன்னா
அப்படி காட்டுக்குள்ளே தூங்கினா பரவாயில்ல, நம்ம மடுவத்தில் தானே இருக்கணும்.
இது காடு தானேம்மா, காடு தானே இருக்கு.
இங்கே மனுஷங்க நட இங்கே பாருங்க நல்லா இருக்குது, அமைதியாக காத்தடிச்சிட்டு இப்படி உக்காந்தா எவ்வளோ நிம்மதியாக இருக்குது.
இல்லை Natural AC.
ம்
ம் என்ன உனக்கு கிளைய உட்காந்து ஆடிட்டு இருக்க,
இல்லை ஒரு ரசிக்கிறேன்.
என்னத்தை ரசிக்கிற?
எல்லாரும் இங்கே நம்ம கூட எல்லாம் ஃபேமிலி எல்லாம் நிறைய பேர் இருந்தால் ஜாலியாக இருக்கும்ல.
ம் அதான் அந்த மே மாதம் அநேகமாக வருவாங்க எல்லாரும்.
அது மட்டும்தான்
எப்படின்னு தெரியல, அடுத்த மாதம் பார்ப்போம். வருஷம் வருஷம் உங்கள் மாமா வருவார் இல்லை, அவர் வந்து எனக்கும் ஜாலியாக இருக்கும். என் கூட காய்ச்சி விளையாடுவார் அவர். செம்ம ஜாலியாக இருக்கும் எனக்கும்.
வருவாங்க. எப்படியும் வெயில் அதிகமாக இருந்தால் இங்கே வந்துட்டா, இங்கே வந்து ரொம்ப வெயில் தெரியாது, வெயில் இருக்குமே தவிர அந்த சுட்டரிக்கிற ரொம்ப அனல் மாதிரி இருக்காது.
ம் ம்
இப்போ நல்லா ஒரு மாதிரி சில்லுன்னு தான் லைட்டாக காற்றடிச்சிட்டு இருக்குது. கீரை ஃபுல்லாக பூச்சி ஆயிடுச்சு, பார்த்து பார்த்து தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது, ரொம்ப கஷ்டம். நாளைக்கு மட்டக்களப்பு போகிறாங்க, அதனால் அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக கொஞ்சம் கீரை எடுக்கிறாங்க பார்த்து.
அப்படியே கூடு கட்டி போய் இருக்கு.
சிறகு உரை பறிக்கிறாங்க. என்ன அழுகிடுச்சா அந்த பீர்க்கங்காய்? அது இருக்குது. இது நல்லா பிஞ்சாக இருக்கும் போதே எடுத்தாதான்,
முத்திருச்சுன்னா ஒரு மாதிரி நல்லா இருக்கா சாப்பிட?
முத்திருச்சுன்னா நல்லா இருக்காது. இதோ இங்கே இருக்குது.
ரொம்ப
பீத்தங்காவும் இருக்குது.
இங்கே பாரு,
இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு. இதோ இங்கே ம் கடிக்குது.
இங்கே பாரு, பூச்சி பாரு எப்படி அடிச்சிருக்கு. மருந்து போடாததால பூச்சி எவ்வளோ வருது பாரு.
ம் இன்னும் ஒன்று இருக்குது பக்கத்துலேயே.
இதா
ஆ நிறைய இருக்குது. இதோ இங்கே பாருங்கள், அங்கே ரெண்டு இங்கே ரெண்டு.
இந்த பார்த்தேன்.
நல்ல அறுவடை தான்.
இங்கே எப்படி கடிச்சு வச்சிருப்பா.
ம் கடிக்குது. இதோ அங்கே ரெண்டு.
முத்தியே போயிடுச்சு, முத்தியே போயிடுச்சு. இங்கே பாரு
ம்
தானே.
எடுக்க போகிறோம். ம் இதோ இது
இது முத்துனதா எடுக்கவா? ஆமாம், கலர் மாறிடுச்சே, கலர் மாறிடுச்சு.
பாருங்க, எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும் போல். இதோ இங்கே ஒன்று இருக்குது. ம்
தான் பெரிய பிரச்சனை நமக்கு. இந்த இது காஞ்சிருச்சுமா,
ம் ம் இதோ இது ஒன்று கலர் மாதிரி இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது.
போதும் என்ன, இன்னொரு நாள் கொடுங்க என்ன.
ம் சரி, அவ்வளோதான். நல்லா அறுவடை. ம்
இந்தாப்பா.
நல்லா பழுத்த மிளகா இருக்குது. இதை எடுக்கிறாங்க. இது நல்லா காரமாக இருக்கும் இது.
வெயில் நல்லா அடிக்குதுப்பா. காலையில் தண்ணி ஊற்றி இருக்குது செடிக்கெலாம். நல்ல மிளகா.
இன்றைக்கி நாள் இப்படி தான் போச்சு மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.